ஹேர் டை ஒத்துக்காதவங்களுக்கு கூட ஒத்துக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. முக்கியமான ஒரு பொடியை இந்த ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம எப்போவுமே ரெடி பண்ணுற மாதிரி ஹேர் டை இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணலங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையான ரிசல்ட் இருக்குது. இந்த டையை வந்து நீங்கள் அரை மணி நேரம் உங்கள் ஹேரில் வச்சுருந்தா போதும், சூப்பராக உங்கள் முடி வந்து இந்த மாதிரி கரு கருன்னு மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த முக்கியமான பொடி என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில பொருள்களை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக ஆட் பண்ண போகிறோம். அதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு ரொம்ப முக்கியம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ண போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி முழுசாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொடியாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த பொடியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடிச்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த பொடியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம இது கூடவே டீ தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். டீ தூளும் நமக்கு காஃபி பவுடரும் நல்லா வந்து வறுபடணும். ஆல்ரெடி வந்து கருஞ்சீரகம் வந்து வறுத்தாச்சு. அதனால் இது ரெண்டு பொருளும் நல்லா வறுபடுறதுனால இது மூணையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி விழ தான் செய்யும். இருந்தாலும் சேர்த்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு நமக்கு கட்டிகள் விழாது, பிடிக்காது. கொஞ்சம் இந்த டீ தூளோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு நமக்கு. நீங்கள் கருஞ்சீரகத்தை முழுசாக ஆட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு கலர் வந்து கிடைக்காது. அதுக்காக பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த வறுத்ததோட நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்பொழுது கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேத்துக்கு டை அப்ளை பண்ணுறதுனால சளி பிடிக்க ஆரம்பிக்குது இல்லையா? சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் ஹேர் டையை அப்ளை பண்ண முடியல. அதனால் அது கூட வந்து ஒரு முக்கியமான இந்த இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கற்பூரவள்ளி இலை. இந்த இலையை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. அடுத்து நம்ம இது கூட வந்து துளசி இலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலையை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து வெந்து இதோட எசன்ஸ்லாம் நல்லா இதில் இறங்குற அளவுக்கு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த இலைகளோட கலர் கூட எந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுச்சு அப்படின்ட்டு பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்பொழுது டிகாஷன் வந்து செம்மையாக முடியில் வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறது. பாருங்கள் எப்படி வந்து கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் அந்த டிகாஷன் ரெடி பண்ணும்பொழுது நல்ல ஒரு மணம் வரும். இப்போ சூப்பராக நமக்கு டிகாஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிகாஷன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஆறிடுச்சு. இந்த கலர் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி பொருள்களை நம்ம சேர்த்தோம்னா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிகாஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஃப்ரை பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த பவுலில் நம்ம இது எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா அந்த இலைகள் சேர்த்தோம் பார்த்தீங்களா, கற்பூரவள்ளி இலை, அப்புறமேட்டு துளசி இலை, இதெல்லாம் நல்லா போட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக வடிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி அலம்பிட்டு நம்ம இதே இரும்பு கடாயை பயன்படுத்த போகிறோம் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நீங்கள் டிகாஷன் ரெடி பண்ணும்பொழுது நல்லா ஒரு டம்ளர் அல்லது உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் ஒரு 1.5 டம்ளர் அளவு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்காதீங்க. இந்த சக்கைகள் அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு டிகாஷன் பத்தலைன்னா இதை போட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அப்புறமே நம்ம இந்த இருக்க ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம், தண்ணி ஆட் பண்ணாமல். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். டிகாஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா கருகருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அக்கா அவரி பொடி எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து முகத்தை வந்து கருமையாக்குது, அப்புறம் வந்து அரிப்பு இருக்குது தலையில் அப்படிலாம் சொல்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இப்போ நான் அவரி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த அவரி பொடியை நல்லா நம்ம இந்த டிகாஷன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அவரியை வந்து யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் பண்ணாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஒரே டைம்லேயே உங்கள் முடியில் வந்து நல்ல கருமை வந்து பிடிச்சிக்கும், நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். இப்போ நம்ம அவரி பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, கலந்தாச்சு பாருங்கள். இந்த டிகாஷன் போட்டு கலக்கும் பொழுது நல்லா ஒரு டார்க் கலரில் தெரியுது பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துடலாம். இப்போ அடுத்து இது கூட இன்னொரு பொடி ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அவரி பொடி எடுத்திருந்தா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்திருக்கீங்க, உங்கள் முடி நிறைய இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த டிகாஷனை ஊற்றிக்கலாம். இந்த டைக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு இந்த டிகாஷன் தான். இந்த மாதிரி இந்த டிகாஷனை வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடியில் எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த நேரத்தை வேணாலும் இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, தலைவலி ஜுரம் அடித்தா கூட இந்த டையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா நமக்கு திக்காகவும் மாறும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற இந்த டிகாஷனையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திட்டு நம்ம ஹேர்லாம் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம ஹீட் பண்ணுறதுனால உடனே நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து கொதி வருது பாருங்கள்.
நல்லா கொஞ்சம் திக்கானவுடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ணாமல் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஒரு 2 மணி நேரம் மட்டும் மூடி வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளே ஷாக் ஆயிடுவோம், அந்த மாதிரி கலர் மாறி இருக்கும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். ஒரு 2 மணி நேரம் மட்டும் இருக்கட்டும். கொஞ்சம் அந்த ஆவியெல்லாம் பறந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நான் லைட்டாக தான் மூடியிருக்கேன், கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் ஆறிடும். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் டை எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு கரு கரு கருன்னு மாறி இருக்கு பாருங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கறிக்கொட்டை கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு அரை மணி நேரத்துலேயே மாற்றிடும். சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணும்பொழுது க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க மெயினாக. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாத அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஹேர்லாம் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்கலை ஒத்துக்கலைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு அவரி பொடி யூஸ் பண்ணி ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீலாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வந்து ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். கலர் வந்து போகவே போகாது. உடனேக்கு உடனே நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணாதீங்க. அப்போ நமக்கு கலர் வந்து நிற்காது. அதுக்காக நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாம்பு, மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிக்கக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது. நீங்கள் அவரி பொடியை வந்து டைரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வந்து முகம் கருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் நான் இதை அப்ளை பண்ண போகிறேன். எப்படின்றதையும் பார்த்துடலாம்.